அன்புடன் கோவிந்தராஜலு. இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி, புரட்டாசி மாதம் எட்டாம் தேதி காலை வானிலை நிலவரம். இப்போ வந்து மேக குவியலை நீங்கள் வந்து பார்க்கலாம். நெல்லூர் பக்கம் வந்து அப்படியே குவிஞ்சு போயிருக்கு. ரைட்டு. நேத்தி சென்னையில் இரவு முழுக்க நல்ல மழை. டெல்டாவில், அதாவது புதுச்சேரி புதுச்சேரிக்கு தெற்க வந்து லேசான தூறல். இப்போ வந்து அந்த தாழ்வு பகுதி இரு கரையை நோக்கி முன்னேறிட்டு இருக்கிறத பார்க்கலாம். அதனால தான் அந்த மேக குவியல் முதல்ல நம்ம பார்த்தோம். ரைட்டுங்களா? இதனால் அதான் ஏற்கனவே நேற்று சொன்னது தான். அதாவது வந்து இந்த சுழற்சி வந்து பழையபடி விசாகப்பட்டினம் அந்த ஆந்திரா பகுதியை நோக்கி உள்நோக்கி போய் அப்படியே மத்திய இந்திய மாவட்டங்கள் வழியாக உள்ள நுழைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதே நேரத்தில் நேத்திலேருந்து தென்மேற்கு பருவமழை வித்ட்ரா ஆரம்பிச்சிச்சு. அதாவது வந்து தென்மேற்கு பருவமழை அப்படியே வடக்கே இருந்து தெற்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வலுவிழந்து போயிடும். தென்மேற்கு பருவமழை முடிய போகுது, முடியும் காலகட்டத்தில் இருக்குது. ரைட்டுங்களா? இப்போ வந்து நம்ம வந்து டெல்டாவில் மழையை நோக்கி இருக்கிறோம். இப்போ வந்து இதனால் வந்து நேற்று வந்து சென்னையெல்லாம் கடுமையான மழை, செங்கல்பட்டு இதெல்லாம் நை விடிய விடிய மழை. நேற்று நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், விடிய விடிய மழை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அதாவது வந்து நமக்கு டெல்டாவில் மழை தேவை, ஆனால் மழை பெய்யலை. அதாவது வந்து இன்றைக்கும் ஏன்னா சென்னைக்கு கொஞ்சம் கிட்ட வடக்க ஆந்திராவில் அந்த தாழ்வு பகுதி இருக்குது. அதனால் சென்னையில் மழை, அதை காற்றை இழுக்கிறதுனால கொஞ்சம் கீழே இறங்கி புதுச்சேரி வரைக்கும் அந்த மழை இருக்கலாம். நமக்கும் மழை இருக்கலாம். நேத்தி மாதிரி நச நசன்னு தூறிக்கிட்டு கொஞ்சம் நாழி அப்படி. அது பெரிய தூத்தல், அதாவது சென்டிமீட்டர் அளவு கூட கிடையாது. ஒரு ஒரு இடத்துல அதாவது வந்து ஆங்காங்கே கொஞ்சம் கனமழை ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கலாம், அவ்வளோதான். இதை தவிர வேறு எதுவும் கிடையாது. அடுத்தது வந்து இருபத்தி எட்டாம் தேதி இலங்கைக்கு தெற்கே குமரிக்கடல், அதுக்கப்புறம் அரபிக்கடல் ரெண்டையும் நோக்கி ஒரு சுழற்சி வந்து சுழற்சி ஒரு தாழ்வு தாழி அமைப்பு ஒன்று உருவாகி தாழ்வு பகுதியாகி, தாழ்வு பகுதி ஆகாது, சுழற்சியாகவே அது வந்து அரபிக்கடல் நோக்கி போக போகுது. இதனால் டெல்டாவில் மழை பெய்யும்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு இருக்குது. இருபத்தி எட்டு அந்த தாழ்வு பகுதி என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது தென்னிலங்கை கிட்ட மன்னார் வளைகுடா கிட்ட அப்படி நகர்றப்ப இருபத்தி எட்டு தான் வந்து கிட்ட வரும். அதனால் வந்து தென் மாவட்டங்களில் மழை பெய்யும். இருபத்தி ஏழுலேருந்தே இப்போ மழை பெய்யும். டெல்டாவுக்கு மழை பெய்யாது. பெய்யாதுன்னா இந்த மாதிரி தான் நச நசன்னு தூறல், பெரிய மழை எதிர்பார்க்க முடியாது. இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று கிடையாது இல்லை, இருபத்தி ஒம்பது, முப்பது, ஒன்றாந்தேதி இந்த மூணு நாள் மட்டும் டெல்டாவில் மழை எதிர்பார்க்கலாம். அதுவும் ஒரு மிதமான மழையாக தான் இருக்கும். தென் மாவட்டங்களில் ஒன்றும் கனமழையாக இருக்கும். ஏன்னா வந்து தெற்கே இருக்குது சுழற்சி. இலங்கைக்கு தெற்க குமரிக்கடல் ஓரமாக போய் அது மாலத்தீவு வழியாக அரபிக்கடலுக்கு போக போகுது. இதனால் அந்த மூணு நாள் மழை இருக்கும். என்ன சொல்ல வரேன்னா, மழை இப்போ வந்து மழை இடி மேப்பு இப்போ இருபத்தி நாலாம் தேதி பாருங்கள். இருபத்தி இன்றைக்கி இருபத்தி நாலாம் தேதி லேசான மேகக்குவியல்கள் நம்ம வந்து வரும். எல்லாமே வடக்க தான் போகுது பாருங்கள். நெல்லூர் அந்த பக்கம் தான், நம்ம பக்கம் க்ளீன், எதுவுமே மேகமே கிடையாது. இருபத்தி நாலாம் தேதி லேசான மழை இருக்கலாம். இருபத்தி அஞ்சாந்தேதி அதே தான். அதாவது தெற்கு காற்றும் கிழக்கு காற்றும் நமக்கு வர்றதை வந்து தென்மேற்கு பருவமழை காலத்தில் தள்ளி விட்டுடும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அனுபவபூர்வமான உண்மை. கடற்கரையோரங்களில் விடாது. இது வந்து ஏதோ அக்கேஷனாக எப்பயாவது ஒரு பை சான்ஸ் நடந்தால் தான், மேக்ஸிமம் அதுக்கு வாய்ப்பு இல்லை. இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாந்தேதி அந்த சுழற்சி உருவாயிடுச்சு பாருங்கள். உருவாகி கிட்ட கிட்ட மன்னார் இருக்குது. இதே நிகழ்வு நான் நேற்று சொன்னது தான். இதே நிகழ்வு வடகிழக்கு பருவமழை காலத்தில் இருந்துச்சுன்னா கொட்டி தீத்துரும். அதனால் காற்று குவிதல் அங்கே ஏற்பட விட மாட்டேங்குது தென்மேற்கு பருவமழை காலத்தில். ஏன்னா காற்றின் போக்கு அப்படி. ஏன்னா வடகிழக்கு பருவமழை படி வடகிழக்குலேருந்து காற்று வரும். இப்போ தென்மேற்குலேருந்து வர்றப்ப காற்று குவிதல் வேறு விதமாக இருக்குது. அதுதான் உண்மை. இப்போ வந்து இருபத்தி எட்டு வாய்ப்பில் லேசான மழை. அதுவும் வந்து வட தமிழகத்தில் தான், புதுச்சேரிக்கு அந்தாண்ட தான் எடுக்குது. இருபத்தி ஏழு சுத்தமாக இல்லை. இருபத்தி ஏழு தென் மாவட்டங்கள்லேயும் அப்படியே சன்னமாக தான் ஆரம்பிக்குது. அடுத்தது தென் மாவட்டங்களில் இருபத்தி எட்டாந்தேதி ஓகே, மழை ஆரம்பிச்சிடுது. நல்லா நல்ல மழையாகவே இருக்குது. அடுத்தது வந்து இருபத்தி எட்டாந்தேதி பார்த்திங்கன்னா, அதாவது அந்த மயிலாடுதுறை, அதாவது ஒரு அறுபது கிலோமீட்டர் விற்று அப்போ அது அதை மட்டும் ஒதுக்குது பாருங்கள். அது அதை மட்டும் ஒதுக்குது. திருச்சிராப்பள்ளி போன மாவட்டங்களில் ம மணப்பாறை வரைக்கும் ஒரு நல்ல மழை இருக்குது. அதுக்கப்புறம் வடக்க தான் போகுது. அதாவது அந்த பெண்டு, அதாவது பாண்டிச்சேரி பெண்டு அந்த வேதாரண்யம் வரைக்கும் ஒரு அறுபது கிலோமீட்டர் ஒதுக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் தென் மாவட்டங்கள்லாம் இருபத்தி ஒம்போதெலாம் தென் மாவட்டங்கள்லாம் நல்ல மழை, மத்திய மாவட்டங்கள்லேயும் நல்ல மழை. அதுக்கப்புறம் லேசாக இது நகர்றப்ப என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, காற்றினுடைய இழுப்பை வந்து கிழக்கு காற்றை இழுக்குது. அதனால் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி ஒம்பது சாயங்காலம் எல்லாமே வெப்பசலன மழை தான். இருபத்தி ஒம்பது சாயங்காலம், முப்பது, ஒன்று, அதிகபட்சமாக போனால் ரெண்டு. இதெல்லாம் என்ன பெரிய மழைலாம் ஒன்றும் கிடையாது, மிதமான தூறல் மழை, அவ்வளோதான். அதை விட்டிங்கன்னா பத்தாந்தேதி தாங்க மழை, காற்று சுழற்சி மழை. அதனால் இந்த இதை வந்து நம்பிக்கிட்டு இருக்காதிங்க அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் திரும்ப திரும்ப மழை பெஞ்சிரும், செடை வைக்கிறதுக்கு உபயோகமாக இருக்கும் டெல்டா மாவட்டங்களில். தென் மாவட்டங்களில் பெய்யாத மழை பெய்ய போகுது.
வட மாவட்டங்களில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணாந்தேதி வரைக்குமே மழை இருக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு வறண்ட வானிலை. அதுக்கப்புறம் பத்தாந்தேதிக்கு மேலே அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு, அதாவது வந்து சென்னைக்கு தான், வட மாவட்டங்களில் தான் ஃபஸ்ட்டு மழை. ம முதல் மழையே அங்கே தான் ஆரம்பிக்கும். சுழற்சி மழை. அது வந்து தென்மேற்கு பருவமழை தான். ஆனால் தென்மேற்கு பருவமழை கணக்கில் வராது. இந்த மாதம் செப்டம்பர் முப்பதோட தென்மேற்கு பருவமழை கணக்கு முடிச்சுடுவாங்க. அக்டோபரில் வந்து தென்மேற்கு பருவமழையே பேஞ்சாலும் அது வந்து வடகிழக்கு பருவமழையில் தான் வரும், கணக்கில் வரும். அதனால் வந்து அது எத்தனாந்தேதி வரப்போகுது? ரைட்டு, புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.